Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். 2025வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற தூக்கநாயக்கம்பாளையத்தில் இருக்கிற JKK Muniraja வேளாண்மை அறிவியல் கல்லூரியிலிருந்து மாணவர்கள் எல்லாம் பட்டன் மஷ்ரூம் வளர்த்துறதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்கள் பண்ணைக்கு வருகை தந்திருந்தாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் நான் அவங்களுக்கு காளான் வளர்ப்பை பற்றி சொல்லி கொடுத்தேன். தமிழ்நாட்டில் இருக்கிற ஏராளமான கல்லூரிகளில் வந்து இந்த காளான் பட்டன் மஷ்ரூமை பற்றி சொல்லி கொடுக்கறதுக்கு எல்லா நிர்வாகமும் விரும்புது. ஆனால் எந்த நிர்வாகத்திலையும் இந்த பட்டன் மஷ்ரூம் வளர்த்துறதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. வேளாண்மை கல்லூரிகள் மட்டும் இல்லாமல் மைக்ரோபயாலஜி இருக்கிற காலேஜ்கள் கூட மைக்ரோபயாலஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆயிஸ்டர் மஷ்ரூமை பற்றி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் பட்டன் மஷ்ரூமுக்கு கரெக்டான கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன் யூனிட் வேணும், டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி க்ரோயிங் யூனிட் இருந்தால் தான் சொல்லி கொடுக்க முடியும். அதனால பெரும்பாலான காலேஜுகளில் வந்து பட்டன் மஷ்ரூமை பற்றி சொல்லி கொடுக்கும்போது மட்டும் மஷ்ரூம் ஃபார்ம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பெரும்பாலும் வந்து காலேஜில் மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது பட்டன் மஷ்ரூம் ஹில் ஸ்டேஷனில் தான் வளருங்கிறது தான் சொல்லி கொடுப்பாங்க. நம்மளோட முக்கிய நோக்கம் ஹில் ஸ்டேஷனில் பட்டன் மஷ்ரூம் வளர்த்துரும், ஹில் ஸ்டேஷனில் மட்டும்தான் வளரும்னு நம்பிக்கையை வந்து தகர்த்து எங்கே வேணாலும் வளரும், ஏர் கண்டிஷன் வச்சுட்டா போதும், அதோட டெம்பரேச்சரை கொடுத்தா அது எங்கே வேணாலும் வளருங்கிறத நம்ம மாணவர்கள் மத்தியில் ஆழமாக பதிய வைக்கணுங்கிறதா நம்ம நோக்கம். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் காளான் வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், டீலர்கள் நிறைய இதில் இந்த பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற A to Z எல்லாருமே வந்து ஊட்டியில தான் இந்த காளான் வளருங்கிற ஒரு மைண்ட் செட்டை மாத்திக்கணும். இது வந்து அதுக்கு தேவையான டெம்பரேச்சரை கொடுத்தா நம்ம எந்த ஊர்ல இருக்கிறோமோ அந்த ஊர்லயே வளர்த்த முடியும். நானும் முக்கியமா வந்து காலேஜில் இருக்கிற எங்கிட்ட வர்ற மாணவர்களுக்கு முதல்ல வந்து அதை தான் பதிவு பண்ண விரும்புவேன். ஏன் ஹில் ஸ்டேஷன்ல வந்து நீங்க பட்டன் மஷ்ரூம் பண்ண முடியாதான்னா, பட்டன் மஷ்ரூம் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு பூரா எல்லாம் இந்தியா உலகம் பூரா கன்சப்ஷன், எல்லாரும் உணவு உண்றாங்க. ஆனா மலை பிரதேசங்கிறது நம்ம தமிழ்நாடு மாதிரி ஏரியால கொஞ்சம் தான், ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி இருக்குது. இந்த மலை பிரதேசங்கள்ல வந்து செலவு ஜாஸ்தி. எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க ஏசி போட்டா கரண்ட்டுக்கு செலவு ஜாஸ்தி ஆயிரும், காளானோட அடக்க விலை உற்பத்தி செலவு அதிகரிக்கும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான கருத்து. நீங்க ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ போகணும்னா அங்க வந்து பட்டர் மஷ்ரூம் வளர்த்துறதுக்கு உண்டான எந்த ரா மெட்டீரியலும் அங்க கிடைக்காது. எந்த ரா மெட்டீரியலா இருந்தாலும் இங்கிருந்து தான் தூக்கிட்டு போகணும். அதுக்கப்புறம் உற்பத்தி பண்ணிட்டீங்கன்னா அதை விற்பனை செய்யறதுக்கும் அங்க மார்க்கெட்டிங்கும் கிடையாது. அதையும் நம்ம எந்த ஊர்ல இருக்கிறோமோ அந்த ஊருக்கு தான் விற்பனை செய்ய தூக்கிட்டு வரணும்.
இந்த போக்குவரத்து செலவு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஏர் கண்டிஷன் ஃபார்ம்ல இருக்கிற கரண்ட் செலவை விட 10 மடங்கு ஜாஸ்தி. அதுக்கப்புறமா 24 ஹவர்ஸ் நமக்கு தேவையான ஒரு டெம்பரேச்சர் கான்சன்ட்ரேட்டா கிடைக்குமானா கிடைக்காது. ஹில் ஸ்டேஷனை பொறுத்த அளவுக்கு ஃபிளக்சுவேஷனா இருக்கும். பகல் பூரா வெப்பநிலை உயர்ந்துட்டே இருக்கும், இரவுல வெப்பநிலை குறைந்துட்டே இருக்கும். ஒரு கம்போஸ்ட் பேக்ல ஒரு டெம்பரேச்சர் ஏறி ஏறி இறங்கும் போது மைசீலியம் எல்லாம் எஃபெக்ட் ஆகி அதுல 100% ஈல்டு எடுக்க முடியாம போயிருது. ஒரு ஏர் கண்டிஷன் ஃபார்ம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம ஒரு ரிமோட் கண்ட்ரோலை வச்சு தான் அதை இயக்குறோம். நம்ம ஒரு டெம்பரேச்சர் செட் பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையான டெம்பரேச்சர் கான்சென்ட்ரேட்டா இருக்கும்போது அதுல ஈல்டும் கான்பிடென்ட்டா நம்ம எடுக்க முடியும், நிறைய டிசீஸ் கண்ட்ரோல் பண்ண முடியும். நேச்சுரல் அட்மாஸ்பியர்ல டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும்போது ஒரு சில வியாதிகள்லாம் வரும். அதெல்லாம் இந்த ஏர் கண்டிஷன் ஃபார்ம்ல இல்லவே இல்லை. அந்த நோயெல்லாம் வர்றதே இல்லை. அந்த டெம்பரேச்சர் ஹை ஆகிறனால வர்ற நோய்கள் வந்து ஹில் ஸ்டேஷன்ல ஜாஸ்தி. ஏர் கண்டிஷன் ஃபார்ம்ல முற்றிலுமே அது மாதிரியான நோய்கள் இல்லைன்னு சொல்லலாம். வேலையாட்களும் அங்க வந்து பிரச்சனை தான். இப்போ முதல்ல வந்து லோக்கல்ல இருக்கவங்களாம் நிறைய வேலை கிடைப்பாங்க. இப்போ எல்லா பக்கமுமே வந்து ஹிந்திக்காரரை வச்சுதான் வேலை செய்யறாங்க. ஏதாவது நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து எல்லா பக்கமும் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு நார்த் இந்தியன்ஸ் இல்லைன்னா எந்த ப்ராடக்டையுமே உற்பத்தி பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு ஆயிருச்சு. நாங்க வந்து அந்த மாதிரி நிலைமையெல்லாம் தவிர்க்கிறதுக்காகத்தான் எங்க ஃபார்மை வந்து குட்டியா வடிவமைச்சோம். பொதுவாக பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரிங்கிறது பெரிய இண்டஸ்ட்ரி, ஒரு சுகர் இண்டஸ்ட்ரி மாதிரி, சிமெண்ட் இண்டஸ்ட்ரி மாதிரி கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி தான் எல்லாரும் இந்த பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் வைப்பாங்க. நாங்கள் வந்து இந்த நார்த் இந்திய தொழிலாளர்கள் எல்லாம் வைக்காம நம்ம ஃபேமிலி அளவுக்கு வேலை செய்யணும், ஃபேமிலி இருக்கிறவங்களே வேலை செஞ்சு நமக்கு தேவையான ப்ராடக்டை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் நாங்கள் எங்கள் ஃபார்மை சின்னதாக வடிவமைச்சோம். நாங்கள் வடிவமைச்ச 5 ஆண்டுகள் ஆகுது. இந்த சின்ன ஃபார்மு உலகத்திலேயே நாங்கள் தான் முதல் முதல் இந்த அளவுக்கு சின்ன ஃபார்ம் முதல் முதல்ல கட்டியிருப்போம். இப்போ எங்கள் சின்ன ஃபார்ம் வந்து 100% சக்சஸ். அதனால வந்து ஒரு நடுத்தர வர்க்கமும் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களும் கூட இந்த இண்டஸ்ட்ரிக்கு வர முடியும். இல்லைன்னா பெரிய பெரிய கார்பரேட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கல்லூரி மாணவர்களை பொறுத்த அளவுக்கு மாணவர்களுக்கு படிச்சு முடிச்சோன்னா எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிடுறது இல்லை. எல்லாருக்குமே வந்து தொழில் தொடங்குறதுக்கு ஆர்வம் இருக்கு. அவங்களுக்கு சரியான பட்டன் மஷ்ரூமை பத்தி கற்றுக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இங்க இல்லாம இருக்கு. பட்டன் மஷ்ரூமோட ட்ரைனிங்கிறது பெரும்பாலும் வந்து பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்லயோ கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல கூட இல்லை. அது காரணம் அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாததுதான். எதிர்காலத்துல நிறைய கல்லூரிகள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்க விரும்புறாங்க. நிறைய கல்லூரிகள்ட்ட இருந்து எங்கிட்ட பேசுறாங்க. முக்கியமா மாணவர்களுக்கு இந்த பட்டன் காளான் வளர்ப்பை பத்தி விஷயத்தையெல்லாம் கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுல கல்லூரிகள் வந்து ரொம்ப முனைப்பா இருக்கிறாங்க.
அதனால இப்போ எங்கள் ஃபார்மை பொறுத்தளவுக்கு ஒரு விசிட் வந்தாங்கன்னா ஓரளவுக்கு மேலோட்டமாக அவங்க காளான் வளர்ப்பை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும், எவ்வளோ லாபம் கிடைக்கும், எவ்வளோ நேரம் வேலை செய்யணும், எத்தனை பேர் வேலைக்கு ஆள் தேவைப்படும், இது எல்லா விவரங்களையுமே நாம் கல்லூரி மாணவர்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லி கொடுக்குறோம். இங்கே இந்த தடவை வந்து இந்த முனிராஜா கல்லூரியிலேருந்து வந்த மாணவர்கள் நம்ம கிளாஸ் முடிச்சோன்னே ரொம்ப ரொம்ப திருப்தியாக அவங்க போனாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக எல்லாம் புரிகிற அளவுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து எங்கள் பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் யூடியூப் சேனலான பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷன் கைடுங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வைங்க. எங்கள் ஃபார்மை விசிட் பண்ணணுன்னா எங்கள் ஃபார்மை விசிட்டிங் சார்ஜ் ஒரு ஆளுக்கு 1000 ரூபா வாங்குற எங்கள் ஃபார்முக்கு வந்து நீங்கள் விசிட்டிங் பண்ணலாம். ட்ரைனிங் வேணுனாலும் எங்கள்கிட்ட முதல்ல சொல்லி வச்சிங்கன்னா நாங்கள் சரியான ஷெட்யூல் போட்டுட்டு உங்களுக்கு அந்த தேதி அறிவிப்போம். எங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்து நீங்கள் ஒரு முழுமையான காளான் உற்பத்தியாளராக மாகறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் இதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.